இன்றைக்கு எட்டாவது நாள். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் அஞ்சாவது வசனத்தை வைத்து நம் பிள்ளைகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து. எஸ், இந்த வசனத்தை வச்சு நம்ம ஜெபிக்க போகிறோம். நீங்களும் உங்க பிள்ளைகளுக்காக இந்த வசனத்தை வச்சு இந்த நாள்ல ஜெபிங்க. நம்ம பிள்ளைகள் அவங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாம கர்த்தர் மேல முழு இருதயத்தோடு நம்பிக்கையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள கடந்து வரும்படியாக நம்ம ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசுவின் நாமத்தினால அப்பா Prayen Axel உங்க கரத்துல கொடுக்குறேன்ப்பா. ஆண்டவரே, அவன் சுய புத்தியின் மேல் சாயாம கர்த்தர் பேர் மேல நம்பிக்கையா இருக்கிற மனுஷனா, முழு இருதயத்தோடு நம்பிக்கையா இருக்கிற மனுஷனா கர்த்தர் பிள்ளையை மாற்றும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அதே சமயத்துல என்னோடு கூட இணைந்து அவங்க பிள்ளைகளுடைய பேரையும் சொல்லி நீதிமொழிகள் மூணு அஞ்சு படி ஜெபிக்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்கள் பிள்ளைகளை ரத்த கொடைகளை மறைத்துக் கொள்ளுங்க. தேவ பிரசன்னத்தை நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.